இலங்கையில் சிறுவர்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். இலங்கையில் பத்து வயதுக்குட்பட்ட சிறுவர்களில் அறுபது சதவீதம் பேர் கையடக்க தொலைபேசிகளுக்கு அடிமையாகி உள்ளதாக புதிய ஆய்வில் கண்டறியப்பட்டிருக்கின்றது. தென் மாகாணத்தில் உள்ள நானூறு பாடசாலை மாணவர்களிடம் வைத்தியர்கள் குழு ஒன்று ஆய்வை மேற்கொண்டதாக விசேட வைத்திய நிபுணர் அமில சந்திரசிறி தெரிவித்துள்ளார். இதில் பல சிறுவர்கள் இரவு நேரத்தில் தூக்கமின்றி எப்போதும் கவலையுடன் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சிறுவர்கள் தங்கள் கல்வி நடவடிக்கையை சரியான முறையில் முன்னெடுப்பதில்லை என்பது ஆய்வில் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக நிபுணர் தெரிவித்துள்ளார். மேலும் கையடக்க தொலைபேசிகளுக்கு அடிமையான சிறுவர்களுக்கு நீரிழிவு நோய் இருப்பது கண்டறியப்பட்டிருக்கின்றது. அவர்களின் உடல் சரியாக செயல்படாததால் நீரிழிவு நோய் ஏற்படுவதாக தெரிய வந்திருக்கின்றது. மேலும் அவர்கள் வன்முறையில் ஈடுபடும் வகையில் நடந்து கொள்வதாகவும் பெற்றோர்களால் இந்த நிலைமையை கட்டுப்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அவசியமாக இருந்தால் மட்டும் எந்த ஒரு சிறுவர்களையும் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்துக்கும் குறைவாக கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்த அனுமதிக்குமாறு பெற்றோர்களிடம் மருத்துவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். சீரற்ற காலநிலையால் உயிரிழந்த பெண்கள் தொடர்பில் வெளியான தகவல். மாரவில மற்றும் மாதம்பை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் இரு பெண்கள் உயிரிழந்ததுடன் மேலும் ஒருவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் மரங்கள் உடைந்து வீழ்ந்ததில் இரண்டு பெண்கள் உயிரிழந்திருக்கின்றனர். மாரவில போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நாத்தண்டிய ஹவான வீதியில் பிளக்கட்டுமுள்ள பிரதேசத்தில் மோட்டார் சைக்கிள் மீது பலாமரம் விழுந்ததில் முப்பத்தி ஆறு வயதுடைய பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். மகாவவ மொதுகட பிரதேசத்தில் வசித்து வந்த ஹசனி இசார லங்கா என்ற முப்பத்தி ஆறு வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயை இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றார். நேற்று முன்தினம் மதியம் பதினொன்று முப்பது மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதுடன் உயிரிழந்த பெண் தனது தந்தையுடன் மோட்டார் சைக்கிளில் நாத்தண்டிய நகருக்கு சென்று கொண்டிருந்தார். இதில் பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததுடன் தந்தை படுகாயமடைந்து மாரவில் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை மாதம்பே போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குளியாப்பட்டி பிரதான வீதியின் மோட்டார் சைக்கிளில் பயணித்த பெண்ணொருவரும் மலையில் இருந்து தப்பிப்பதற்காக வீதிக்கு அருகாமையில் உள்ள மரத்தின் அடியில் இருந்தபோது மரத்தின் கிளை ஒன்று முறிந்து வீழ்ந்து உயிரிழந்திருக்கின்றார். சூரிய தென்ன கல்முருவ பிரதேசத்தைச் சேர்ந்த நிசலனா சரோஜினி என்ற முப்பத்தி ஒன்பது வயதுடைய ஒருவர் பிள்ளையின் தாயை இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றார். பலத்த காயமடைந்த பெண் மாதம்பே கிராமிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். வேலை முடிந்து மோட்டார் சைக்கிளில் வீட்டுக்கு வந்து கொண்டிருந்த போதே இந்த விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இவர்கள் தொடர்பில் தகவல் தெரிந்தால் உடன் அறிவிக்கவும் பொதுமக்களிடம் உதவி கோரியுள்ள போலீசார். அண்மை காலமாக அம்பாறை நகரிலுள்ள சந்தை ஒன்றில் பொருட்களை திருடியதாக சந்தேகிக்கப்படும் மூன்று பெண்கள் தொடர்பில் தகவல்களை தந்துதவுமாறு போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியிருக்கின்றனர். குறித்த மூன்று பெண்களும் அண்மை காலமாக இவ்வாறான சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர்கள் தொடர்பில் ஏதேனும் தகவல் தெரிந்தால் அம்பாறை போலீஸ் நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு அறிவிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்று எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பது முன்னூற்றி இருபத்தி ஐந்து ஆறு அல்லது பூஜ்ஜியம் எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி இரண்டு பத்து எழுபத்தி ஒன்று என்ற இலக்கத்திற்கு அறிவிக்குமாறும் அம்பாறை போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர்.